இதை வந்துட்டு வறுத்துக்கலாம். சிமிலி உருண்டை செய்கிறதுக்கு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். ராகி மாவு உப்பு போட்டு தண்ணி போட்டு பிசைஞ்சு அடை செஞ்சிடலாம். ஸோ உப்பு, ராகி மாவு 2 கப் 3 கப் எடுத்திருக்கேன். உப்பு அரை கிலோ கடலை, அரை கிலோ கடலைக்கு 2 கப்பு மாவு. ஸோ அடை செய்கிற பதத்துக்கு கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, வேணா மாவு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சும்மா ஜஸ்ட்டு அடை சுட்டு அப்படியே. சரி, ஓகே, அவ்வளோதான். ஸோ வேர்க்கடலை வறுத்துட்டேன். ஓகே, ராகி மாவும் இங்கே வந்துட்டு வச்சுருக்கேன். ராகி மாவை அடை மாதிரி செஞ்சிடலாம். ஓகே, மாதிரி தட்டிடலாம். தட்டி வேக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தட்டி வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தோலெல்லாம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு தோலெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா கூப்பிட்றேன். ஸோ இந்த ராகி அடையெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்படி இப்படி இப்படி
ஸோ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போடலாம்.
நானும் பண்ணேன்.
மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வரலாம்.
இருங்க இருங்க இருங்க.
ஓகே, இது வந்து கடலை வறுத்தேன் இல்லையா, வறுத்து தோல் நீக்கிட்டு அரைச்சி பொடி பொடியாக வச்சுருக்கேன்.
மீன்
இந்த ராகி அடை செஞ்சோம்ல, அதை வந்துட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் இங்கே வச்சுருக்கேன். இந்த வெல்லம் இருக்குது. இது எள்ளு வறுத்துருக்கேன், சூடாக இருக்குது. ஓகே, இதுலேயே வந்து ஏலக்காய் போட்டுட்டேன். ஒரு 6 ஏலக்காய் போட்டு தான் அரைச்சேன். ஓகே, இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி ஓட்டிடலாம். இரு இரு, போடு போடு போடு. இது ராகி, இது ஏலக்காய், நிலக்கடலை, ராகி. இதையும் போடு, இதையும் போடு, எள்ளையும் போடு. எள்ளை கொட்டு, சுடுது பார்த்து கொட்டு கொட்டு அப்படியே.
எப்படி கொட்ட சுடுது சுடுது.
ஸோ எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, அந்த வெல்லம், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இரு இரு இருமா. வெல்லத்தை வந்துட்டு அப்படியே கொட்டுறேன். இருடி ஒரு நிமிஷம். ஓகே, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மிக்ஸி ஜாரில் ஒரு வாட்டி கொட்டி மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். அப்போ தான் வந்து ஈவனாக வரும். மா அந்தாண்டெல்லாம் கொட்ட போகுது. எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். வலிச்சு போடு. ஸோ இதை அப்படியே நம்ம உருட்டி உருட்டி
நான் விட்டேன்.
எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கலாம். பாப்பா கொஞ்சம் பெருசாக இப்படி பிடிக்கணும் ஃபஸ்ட்டு.
இப்படியா?
போட்டு ரெண்டு கையும் தேய்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு அப்புறமா உருட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு
நானும் இப்படிதான் பண்ணுவேன்.
நல்லா அழகாக உருட்டணும் உருண்டையாக.
இந்த வையா
நல்லா உருட்டு.
நல்லா தானே ஊட்டி வச்சிருக்கேன்.
ஸோ இதில் நிறைய எள்ளு, வேர்க்கடலை, வெல்லம், ராகி எல்லாம் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது ஐட்டம்ஸ் தான்.
பெருசா
ரொம்ப பெருசாக பிடிக்கக்கூடாது.
இவ்வளோ பெருசு போதுமா?
டெய்லி ஒரு உருண்டை, அவ்வளோதான்.
ஒரே ஒரு உருண்டையா?
உடம்புக்கு நல்லது. காலை ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புவேன்.
ஒரே ஒரு உருண்டையா?
ஸோ வாங்க, சிமிலி உருண்டை ரெடி, சாப்பிட்லாம்.
எடுத்துப்போம். ஒன்.
கையடுறா. வாங்க, சூப்பராக டேஸ்டியாக உருண்டை ரெடி. எள்ளெல்லாம் முழுசாகவே இருக்குது பார்த்தீங்களா? கொர கொரன்னா அரைச்சேன், செம்ம டேஸ்டியாக இருக்குது. சாஃப்டாக டேஸ்டியாக நெய்யெல்லாம் நிறைய ஊற்றிருக்கேன்.
ஒரு எடுத்து சாப்பிட்டேன்.
ரோட்டு கெட்ட ஆட்டத்தை.